பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக எட்டாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருகை பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஐந்து வகையான ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பத்துக்காக, அவங்களுடைய ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, பாதுகாப்புக்காக, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த ஊழியத்தின் மூலமாய் பல கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் எல்லார் மூலமாகவும் மகிமைப்படுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு மகத்தான கிரியையை. இஸ்ரவேல் ஜனங்கள் மகத்தான கிரியைகளை பார்க்கிறார்கள் கண்கூடாக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பார்வோனுக்கு கீழாக அடிமைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை தேவனாகிய கர்த்தர் பார்த்து மோசேயை உருவாக்கி அழைத்து அபிஷேகித்து அங்கே பார்வோனுக்கு முன்பதாக நின்று ஜனங்களை விடுதலை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் வருகின்ற வழியிலே செங்கடல் அவர்களுக்கு தடையாக இருந்தது. தேவனை நோக்கி பிரார்த்தித்த போது மோசேயிடம் ஆண்டவர் சொல்கிறார், உன் கரத்தில் இருக்கிற கோலை நீட்டு என்று சொன்ன உடனே சமுத்திரம் பிளந்து விட்டது. இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து பார்வோன் சேனை வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலை உலர்ந்த தரையை போல கடந்து அக்கறை சேர்றாங்க. மறுபடியும் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் சொல்கிறார், உன் கையை நீட்டு அப்படிங்கிறார். இஸ்ரவேலுக்கு மதிலாய் இருந்த செங்கடல், எகிப்தியர் அந்த செங்கடல் வழியாய் வந்து கொண்டிருக்கும் போது அதை மூடி போட்டு ஒருவரையும் தப்ப விடாமல் எல்லோரும் அழிந்து போனார்கள் சொல்லி பார்க்கிறோம். இந்த செங்கடல் பன்னெண்டு அடி அகலமும் நூறு அடி ஆழம் உள்ள அந்த செங்கடல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி கொடுத்தாலும் எகிப்தியர்களுக்கு அது அழிவை உண்டு பண்ணினது.
இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நமக்கு முன்பதாய் இருக்கிற செங்கடலை அவர் நிச்சயமாய் கடப்பதற்கு உதவி செய்வார். உங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்க, எவ்வளோ பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் யாரும் தீர்த்து வைக்க முடியாது, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி குழம்ப வேண்டாம். கர்த்தரிடத்துல நாம் நம்பிக்கை வைக்கும்போது ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறார். ஒருவேளை நம்முடைய பிஸ்னஸ்ஸு, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அழித்த நினைத்த சத்துரு தோற்று போவான். ஏனென்று சொன்னால் நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஐம்பதாயிரம் குதிரை வீரர்கள், ரெண்டு லட்சம் காலாட்கள் எகிப்தியர் சேனையில் இருந்தாலும், ஆனால் அதையெல்லாம் தேவன் அமிழ்த்து போட்டார். விடியற்காலம் மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த சம்பவம் நடக்கிறது. இரவு நேரங்களிலே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். ஆனால் அவர்களை நாம் தொடர்ந்து விடலாம் சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை, எகிப்தியருடைய எண்ணத்தை அவர் சிதறடித்து அமிழ்த்து போட்டார். இதை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரிடத்திலும் மோசேயிடத்திலும் விசுவாசம் வைத்தார்களா? தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற, உங்களுக்கு முன்பதாக மிரட்டி கொண்டிருக்கிற, தடையாய் இருக்கிற அந்த செங்கடல் விலக போகிறது. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். தேவன் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின் மேலே நம்பிக்கையாய் இருங்கள். நிச்சயம் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு புது வழியை கர்த்தர் திறந்து தருவாராக. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்தில, ஊழியத்துல, பிஸ்னஸ்ல, சரீர வாழ்க்கையில ஒரு அற்புதம் இன்று நடப்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவனிடம் விசுவாசம் வையுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உடைய மகத்தான கிரியையை எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க. சில நேரங்கள்ல ஆண்டவர் ஸ்தோத்திரம், அவிசுவாசம் எங்களை மன தளர பண்ணுகிறது. ஆனால் நாங்கள் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறோம். உம்முடைய வேதத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நாங்கள் தினமும் அதை தியானித்து அதை விசுவாசித்து எங்கள் விசுவாச வாழ்க்கையை நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எண்ணி முடியாத அதிசயங்களையும் பெரிய காரியங்களையும் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில செய்வீராக. பிரயாணப்படுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து தேவ கிருபை எங்கள் வாழ்க்கையில நிலைத்திருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.